Hello Connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பவன் கல்யாண் இருக்கார் இல்லையா, அவரை விஜயவாடா வெள்ளத்தில் அப்போ வந்து ஆளே காணுமே, எங்கே தான் போனார், 2-3 நாளாக வந்து தேடிட்டு இருக்கோம், அவர் வந்து காணவே இல்லை, மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் போராடிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அவருக்கு உடம்பு சரியில்லைங்க. அவர் வந்து 2-3 நாளாக வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ரொம்ப சீரியஸாக இருக்கார், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ச்சி பெற்றுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு சில முக்கியமான தகவல் வெளியே வந்திருக்கு. அவர் என்னதான் நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நிறைய விஷயத்தினால பாதிக்கப்பட்டதுனால அவர் வந்து வைரஸ் காய்ச்சல் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இருந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து அவர் வந்து ஒரு 3-4 நாளாக வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருந்துகிட்டு இருக்காரு. அவர் வீட்டுக்கே வரல. இது தெரியாமல் வந்து மக்கள் எல்லாருமே வந்து என்ன இவர் வெளியவே வரமாட்டாரு, என்னச்சா ரொம்ப மோசம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நானே ஹாஸ்பிட்டல் இருக்கேன்யா அப்படின்னு சொல்லி இப்போ அவர் வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப மோடியான நிலையில் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி வந்து ஒரு சில நியூஸஸ்லாம் இருக்கிறத நான் கேள்விப்பட்டு தான் இருக்கேன். ஆனால் வந்து எனக்கு வந்து தொற்று வியாதி இருக்குது, என்னால் யாரையும் பார்க்கவும் முடியல, என்னால் பேசவும் முடியல, நான் ரொம்பவே வந்து முடியாத கண்டிஷனில் இருக்கேன். ஒரு சில முக்கியமான டிசிஷன்ஸ்லாம் ஃபோனில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட யாரும் யாரும் பார்க்க கூட வர்றது கிடையாது. அதனால் அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ தான் நான் தெளிவாயிருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு பெரிய கமிட்டி ஆரம்பிச்சிருக்கேன். அந்த கமிட்டியில் மறுபடியும் எல்லாருமே கூப்பிட்டு அது மட்டும் இல்லாமல் என்னென்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி நான் எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் நான் ஆக்ஷன்ஸ் எடுக்கிறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து இன்னும் 2-3 படங்களை நான் வந்து தள்ளியே போட்டுட்டேன், எனக்கு உடம்பு சரியாக முடியாதனால அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது. இன்னும் 2 படத்துக்கு அப்புறம் நான் நடிக்க போகிறது கிடையாது, நான் மொத்தமாக வந்து முழு அரசியல்வாதியாக மாற போகிறேன் அப்படின்னு பவன் கல்யாண் அவர்கள் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து உங்களுக்காக நான் எவ்வளோ உழைச்சிருக்கேன், எனக்கு வந்து ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவரே வந்து பதிவிட்டிருக்காரு. சொந்த விஷயங்கள் சோசியல் மீடியா செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. அவரால் வந்து கிட்டத்தட்ட எதையுமே கண்காணிக்க முடியல, அதிகாரிகள் எல்லாரையும் இப்போ தான் வந்து பார்த்துட்ருக்காரு அப்படின்ற விஷயம் மக்களுக்கு இப்போ தான் தெரிய வந்திருக்கு. ஸோ அதை பார்த்து பவன் கல்யாண் அவர்கள் சீக்கிரமாக வந்து குணமாயிட்டு வாங்க, எங்களுக்காக வந்து உழைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் சோசியல் மீடியா செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிட்டு போங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைம்ஸில் படம் வருதோ இல்லையோ, படத்தில் கூல் சுரேஷ் அவர்கள் என்னத்தை தூக்கிட்டு வர போகிறாருன்றது ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த படம் வந்தாலும் அந்த படத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை தூக்கிட்டு வந்துடுறாரு. இந்த வாட்டி வந்து என்ன எடுத்துகிட்டு வர போகிறான் ஃபஸ்ட்டு ஓகே நம்ம தலைவன் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தா, கோட்டு படத்துக்கு உண்மையாகவே அந்த ஆட்டுக்குட்டியே தூக்கிட்டு வந்துட்டார். ஆட்டுக்குட்டியை தூக்கி தலை மேலே வச்சுக்கிட்டு அவர் பாட்டுன்னு ஊர்வலமாக வந்துக்கிட்டு இருக்காரு. என்ன இது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து திக்கு முக்காட்டி போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தியேட்டர் ஓனர்லாம் வந்து பதறி போய் என்னப்பா ஆட்டெல்லாம் தூக்கிட்டு வரீங்க உள்ளே அப்படின்னு கேட்டால், இல்லை என்னை வந்து எங்களோட தானே தலைவன் சிம்பு இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து வளர்ச்சி பெறத்துக்கு இந்த மாதிரி வந்து மாநாடுன்னு ஒரு படம் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து கம்பேக் கொடுக்க ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ அதை எடுத்த ஒரு டேரக்டர் தான் யார் அப்படின்னா வெங்கட் பிரபு. அவர் தான் இப்போ கோட் திரைப்படத்தை எடுத்திருக்காராம். ஸோ அதனால் வந்து அவருக்கு நன்றி தெரிவிச்சுட்டு போகலான்னு சொல்லி நான் ஆட்டோட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வந்து ரகசியத்தை வந்து போட்டு உடச்சிட்டாரு. தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே வந்து ஆட்டோ என்ன உள்ளகில்ல விட்டுற போறாருன்னு சொல்லி பதட்டத்திலே கடைசி வரைக்கும் அந்த ஷோ வந்து போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.